சிரசு
சிரசுனா என்ன?
தலை.
தலையில பிறக்கக்கூடிய குழந்தைக்கு தலையில கணக்கு இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
எந்த கணம்?
நான் சொல்றேன், தலையில பொறுங்க, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு
அந்த கணம் இருக்கலாம், இந்த கணம் இருக்கக்கூடாது. ஆணவம் என்பது வேறு.
நான் சொல்லக்கூடிய நீங்க பொறுத்துக்கங்க. அப்ப தலையில கணம் இல்லாட்டி குழந்தை மந்த புத்தியா போயிடும். அப்ப பிறக்கக்கூடிய குழந்தைக்கு தலைக்கணம் இருக்கும் பொழுது படிச்சவர் எந்த சமயத்திலையும் முயற்சியுடைய நிகழ்ச்சியுடைய நான் தலைக்கணம் கிடையாது. நான் பேசக்கூடிய பேச்சுல
அப்படி ஒரு இருங்க, அப்படி ஒரு பிறந்த குழந்தைய பார்த்து எங்க பூலகத்துல நூறு வயசுக்கு இப்ப நீங்க தான் கொடுத்துருக்கீங்க வாழ்த்து. ஆனா எங்க பூலகத்துல அந்த பிறக்கிற புள்ளைய பார்த்து நூறு வயசுக்கு நல்லா இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னம்மா? சரி, காரணம் ஒண்ணுக்கு இருக்குமா?
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இருக்குல்ல, பிரம்மதேவன் எல்லா உயிர்களையும் படைத்து நாய்க்கு வந்து நாற்பது வயசு கொடுத்தாராம்.
அம்மா சரி, ம்
இந்த நாய் சொல்லியிருக்கு, எதுக்குங்க எனக்கு நாற்பது வயசு, இருட்டுக்குள்ள திருட வர்றேன் அப்படிங்கிறத முழிச்சிருந்து காசு கொடுத்தாதான் என்ன நல்ல நாயினே வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா எதுக்கு அந்த நாய் சும்மா தண்டத்துக்குனே கிடக்கு அப்படின்னு சொல்லி என்னைய வந்து அடிச்சு தூக்குல தொங்க விட்டுறாங்க.
உண்டு. அப்ப நாய்க்கு தன்மை உண்டு.
இந்த லட்சணத்துல எனக்கு நாற்பது வேண்டாம், இருபது எனக்கு போதும், இருபது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு உங்க அப்பா கிட்ட கொடுக்க.
சரி சரி,
அடுத்த பறவை இனங்களிலே ஆந்தைக்கு வந்து நாற்பது வயசு கொடுத்துருக்காரு.
ம்
இந்த ஆந்தை சொல்லியிருக்கு, எனக்கு ராத்திரியில மட்டும்தான் கண்ணு தெரியும், பகல்ல கண்ணு தெரியாது. இந்த உலகத்துல எல்லாருமே முழிச்சிருக்கும் பொழுது நான் விழிச்சிருக்கேன், அப்ப எல்லாருமே தூங்கும் பொழுது நான் மட்டும் என்னத்தை சாதிக்க போறேன், அதனால எனக்கு நாற்பது வேண்டாம், இருபது எனக்கு போதும், இருபது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு உங்க அப்பா கிட்ட கொடுக்க.
ம் அப்ப ஒரு ஜாமத்துல யாரு சொன்னா ஆமை சொல்லுச்சு.
அடுத்து அடுத்து பசுவுக்கு நாற்பது வயசு கொடுத்திருக்காரு.
சரி,
இந்த பசு சொல்லியிருக்கு, ஒரு நாளைக்கு நான் பத்து படி பால் கறந்தேன் அப்படின்னா என்னை கோமாதான் எங்கள் குலமாதான் அப்படின்னு என்னை குளிப்பாட்டுறதுனா, குங்குமம் வைக்கிறதுனா, தீபார்த்தனை காமிக்கிறதுனா, கொண்டாடுறது மகாலட்சுமியே நீதான் சொல்றாங்க.
ம்
அதே நேரத்துல ஒரு நாளைக்கு ஒரு படி பால் கூட என்னால கறக்க முடியல அப்படிங்கிற நிலைமை வருகிற பொழுது என்னை என்ன பண்றாங்க தெரியுமா? எதுக்குடா அந்த மாடு சும்மா தண்டத்துக்குனே கட்டி கிடக்கு, இதை கொண்டு இதை கொண்டு போய் அடிமாட்டுக்கு வச்சிருக்கா அப்படின்னு என்னை ஏன் லொட லொடன்னு குறுக்க குறுக்க பேசுறீங்க அப்படின்னு என்னை அடிமாட்டுக்கு அனுப்பிடுறாங்க.
இதெல்லாம் அடிமாட்டுக்கு போடுங்கடா அப்படின்னு சொல்வதற்கு தன்மை இல்ல. அடிமாட்டுக்கு போடுங்கடா நீங்க.
இந்த லட்சணத்துல எனக்கு நாற்பது வேண்டாம், இருபது எனக்கு போதும், இருபது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு உங்க அப்பா கிட்ட கொடுக்க.
சரி, ஆ
மனிதனுக்கும் அதே போல நாற்பது வயசு கொடுத்தாராம். ஆனா மனுஷன் மட்டும் பத்தாது.
ஏன்னா போதுங்கிறது ரெண்டு இடத்துல
வாழ்க்கையில நம்ம எதையாவது போதும் சொல்லியிருக்கோமா?
சாப்பாடு போடும்போது சொல்லுவோம்,
பத்தல பத்தலைன்னு சொன்னதுனாலதான் கோடி கணக்குல போயிருக்கு இன்னைக்கு.
அந்த சாப்பிடும் போது சொல்லுவாங்க, ஐயா போதுங்க சாப்பாடு போதும். ஆஹ்
அதாவது நம்ம ரெண்டே ரெண்டு விஷயம் தான், ஒண்ணு அடி, இன்னொன்னு சாப்பாடு.
அததான் போதும் என்ற உணவை சொல்லுவாங்க.
அளவுக்கு மீறி அடி விழுந்துருச்சுன்னா ஐயோ இனிமே அடிக்காதீங்கன்னு சொல்லுவோம்.
ஆஹ்
அளவுக்கு மீறி சாப்பிட்டா இல்லைங்க போதும், இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவோம்.
சரி,
இந்த ரெண்டை தவிர மனிதன் எதையுமே வாழ்க்கையில போதும்னு சொன்னது கிடையாது.
ம்
போதும் என்ற மனமே பொன் போன்றது அப்படின்னு இருக்காங்க. அந்த மனம் இப்ப யாருக்கு இருக்கு? யாருக்குமே இல்லை. ஆனா இந்த வயசு பத்தாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நியாயமான அர்த்தம் இருக்கு.
ம்
ஏன் தெரியுமா? ஒரு குழந்தை பிறக்குது, அது வந்து வளரணும், பெரிய ஆளாகணும், படிக்கணும், அதுக்கு ஒரு வேலை வெட்டியை தேடணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு குழந்தை குட்டிகளை பெக்கணும், அந்த பிள்ளைய வளர்க்கணும், அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், கல்யாணத்தை பண்ணணும், பேர பிள்ளைகளை பார்க்கணும், பேர பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கணும்.
கண்டிப்பா. ம் அப்புறம் திருமணம் பண்ணணும். சரி,
அப்படிலாம் இருந்தா இது நாற்பது வயசுக்கு நடக்கிற காரியமா?
ம்
இது முடியாது. அதனால எங்க எங்களுக்கு நூறு வயசா கொடுங்க அப்படின்னு உங்க அப்பா கிட்ட கேட்டேன்.
சரி.
அப்பதான் உங்க அப்பா சொன்னாரா, எல்லாருக்கும் மாதிரி நாற்பது தானே கொடுத்துருக்கேன், அப்ப நான் வந்து நூறு வயசுக்கு எங்க போறது அப்படிங்கிற பொழுது அப்பதான் மனிதன் கூறுகிறான், ஏற்கனவே நீ நீங்க நாய்க்கு கொடுத்த நாற்பதுல இருபது உங்ககிட்ட இருக்கு, ஆந்தைக்கு கொடுத்த நாற்பதுல இருபது உங்ககிட்ட இருக்கு, பசுவுக்கு கொடுத்த நாற்பதுல இருபது உங்ககிட்ட இருக்கு, மூணு இருபது சேர்ந்த அறுபது, இயற்கையிலே நீங்க எங்களுக்கு கொடுத்தது நாற்பது, இந்த அறுபது நாற்பது எத்தனை?
ம் பசுமாட்டு கொடுத்தது இருந்திருக்கு. சரி, மனுஷனுக்கு கொடுத்தது ம் நூறு வயசு.
அப்புறம் அதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா பிரம்மதேவன் தந்தேன் அப்படின்ட்டாரு.
அப்ப நூறு வயசு நல்லா வாழ்த்து கொடுத்தேன்.
இதுக்கு என்ன ஆதாரம்னு நீங்க கேட்கலாம்.
சரி. ஆஹ்
அதாவது ஒரு மனிதனுக்கு இயற்கையிலே கொடுக்கப்பட்டது வயது நாற்பது. இந்த நாற்பதுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரு மனிதன் நாயிடத்திலே வாங்கிய கடன் வயசு. அதனாலதான் பாருங்க, ஒரு மனுஷன் நாற்பது வயசு வரைக்கும் நல்லதை சொன்னாலும் கெட்டதை சொன்னாலும் அது உலகம் ஏத்துக்கிறோம். நாற்பது வயசுக்கு மேல பெத்த பிள்ளைக்கு நீங்க ஒரு புத்தி சொல்லுங்க பார்ப்போம், ஏன்டா இப்படி ஊரை சுத்திட்டு திரியிற, உட்கார்ந்து படிடா அப்படின்னு சொன்னா பெத்த பிள்ளைய அப்புறம் பார்த்து சொன்னேன், ஏயா சும்மா கிடக்க மாட்டியா, உனக்கு என்ன நாற்பது வயசுக்கு மேல நாய் குணமா புடிச்சிருக்கு அப்படின்னு பெத்த பிள்ளையே அப்பனே பார்த்து கேட்கக்கூடிய காலகட்டம்.
நாய் குணம் வந்துருச்சு. ஏன்னா கோபப்படக்கூடிய தன்மை பிறந்துடும்.
அது ஏன் தெரியுமா?
சரி,
இந்த நாற்பதுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரு மனிதன் நாயிடத்திலே வாங்கிய கடன். அதனால நாற்பது வயசுக்கு மேல நாய் குணம் அப்படிங்கிறோம்.
அறுபதுல இருந்து எண்பது போகும்போது ம்
உண்டா இல்லையாங்க? நாற்பது வயசுக்கு மேல நாய்க்குங்கிறது உண்டா இல்லையா? இருக்கு.
மாறி மாறி
அப்ப இந்த அறுபதுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் ஒரு மனிதன் ஆந்தை இடத்திலே வாங்கிய கடன்.
ம்
ஆந்தைக்கு வந்து கண்ணு தெரியாது. அதே போல எண்பது வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் இந்த மனிதர்களுக்கு இந்த கிட்டத்து பார்வை, எட்டத்து பார்வை, ஆஹ் மாலை நேரத்துல எந்த பொருளை எங்க வச்சோம், அந்த மாதிரி தடுமாற்றம் எல்லாம் அப்பதான் வரும்.
கொஞ்சம் பார்வை மங்கையா இருக்கும்.
இப்ப எல்லாம் வந்து நாற்பது வயசுல தெரியாம போயிடுது.
ஏன்
இதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அவரவர்கள் சாப்பிடக்கூடிய உணவை பொறுத்து இப்ப எல்லாம். அப்ப இந்த எண்பதுல இருந்து நூறு வயசு வரைக்கும் ஒரு மனிதன் பசுவிடத்திலே வாங்கிய கிடக்கும். இந்த பசு என்ன பண்ணு, கட்டி போட்ட இடத்துல அப்படியே கிடக்கும், அதே இடத்துல சாணத்தை போடும், அதே இடத்துல கோமயத்தை கிடக்கும்.
அதோட தன்மை அப்படி.
அதே போல ஒரு மனிதன் தொண்ணூறு வயசுக்கு மேல ஆச்சுன்னா படுத்த படுக்கை ஆகுறான். நம்மளா தூக்கி வேற இடத்துல போட்டாதான், இல்லைன்னா எல்லாமே படுக்கையிலே போயிருது. இன்னொரு விஷயம், அதையும் மீறி ஆண்ட புண்ணியத்துல உயிரோட இருந்தா அந்த மனிதனை பார்த்து என்ன சொல்றாங்க தெரியுமா? இங்க பாரியா, வயசுல என்ன ஆட்டம் போட்டாரு, இப்ப பசு மாதிரி அமைதி ஆயிட்டார். அந்த பசுவோட குணம் அப்ப வந்துடும். சாக போற நேரத்துல பசு மாதிரி அமைதியான ஒரு குணம் வந்துடும். அப்ப இந்த எண்பதுல இருந்து நூறு வயசு வரைக்கும் ஒரு மனிதன் பசுவிடத்திலே வாங்குகிறான்.
இதுதாங்க வாழ்க்கையோட கணக்கு.
இவ்வாறாக ஒரு மனிதனுக்கு நூறு வயசு கொடுக்கப்பட்டது.
ஆனா இப்படி வாழ் ஒரு வாழ்க்கை இருக்கு.
இப்படித்தான் வந்த பூலோகத்துல ஒரு பிறந்த குழந்தைய பார்த்து நூறு வயசுக்கு நல்லா இருக்கட்டும்னு சொல்றோம்.
ஆனா நான் சொன்ன வார்த்தை இது தெரியாதுமா?
எங்கேயாவது நூத்தி இருபது வயசுக்கு நல்லா இருக்கட்டும்னு சொல்லியிருக்கமா?
கிடையாது.
நூத்தி ஐம்பது வயசுக்கு நல்லா இருக்கட்டும்னு சொல்லியிருக்கமா?
வாழையடி வாழைன்னு வாழ்த்து வாங்க.
நூறு வயசுக்குன்னா அது காரணம் இருக்கு. அப்ப நீங்க எனக்கு வாழ்த்து கொடுத்துருக்கீங்க, இதுல என்ன காரணம் இருக்கு?
ஏன்னா ஏமா நான் வாழ்த்து கொடுத்தேன்னா கல்லும் நடுவாக என்ன கல்லு நடுமான என்ன?
ம், என்ன பாத்திருக்கேன்?
கற்கண்டு பார்த்திருக்கியா? எப்படி இருக்கும்?
கரடு முரடா இருக்கும், முத்தைப்பை கொடுக்கும்.
அதை வாயில போட்டு சுவைச்சு சாப்பிட்டா அது போல உன்னுடைய பேச்சு தித்திப்பா இருக்கும். நீ கல்லும் கண்ணமாக முள்ளு மலருமான என்ன?
ஓஹோ, என்ன பாத்திருக்கேனே, முள்ளு முள்ளா இருக்கும்.
பலாப்பழம் பார்த்திருக்கீங்களா? வெளிப்பகுதி எப்படி இருக்கும்? உள்ள உட்பகுதி
அது வந்து அருமையான ஒரு தித்திப்பை கொடுக்கும்.
அது போல உங்களுடைய பேச்சு இனிப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தேன்.
ம்
அடுத்தது என்ன? வேறு பிறகுமாக கரும்பு பார்த்திருக்கீங்களா?
ஏன் கேக்குறேன்னா இப்ப நம்மளுக்கு வேண்டாத வராங்க வேலைக்கு இருந்துங்க.
கண்டிப்பா
நீங்க எதுவும் அதுக்கு சமமா சொல்லிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
அப்படி ஒண்ணு கிடையாது. இந்த வேலிக்கருவைக்கு போய் உங்களை சொல்லுவானா?
சொல்லுங்க.
அப்ப கரும்பு, இந்த கரும்பு என்று சொல்லக்கூடியது வேறு பிறகும் அடியில பார்த்தா வேறு மாதிரி இருக்கும்.
அப்ப எதை சொன்னீங்க?
வெட்டி சாப்பிட்டா இனிப்பு சுவை தரக்கூடியது. அது போல உங்களுடைய பேச்சு எந்த கோணத்துல இருந்து பார்த்தாலும் இரு சிரிப்பா இருக்குன்னு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த அஞ்சு விரலுக்கும் போட்டி வந்துச்சா, நம்மள யாரு பெரியாது அப்படின்னு.
ம்
அப்ப ஒவ்வொரு விரலும் சொன்னிச்சா நான் தான் உலகத்துல மிகப்பெரியாது அப்படின்னு. எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த சுண்டு விரல் சொல்லிச்சா உலகத்துல நான் தான் பெரியாதுன்னு.
ம்
எந்த காரணத்துல கேட்க? அப்பதான் இந்த கையை இப்படி மடக்கி வச்சு பாருங்க, ஒரு கோவிலுக்கு போய் ஆலயத்துல சாமி கும்பிட்டோம்னா என்னுடைய சுண்டு விரல் தான் முதல் இருக்கும். அப்ப நான் தான் எல்லாத்த காட்டிலும் பெரியாளு அப்படின்னு அப்படின்னு இந்த சுண்டு விரல் சொல்ல, அடுத்த விரல் என்ன மோதிர விரல் சொல்லிச்சான், நீங்க எல்லாம் என்னடா பெரியாளு, உலகத்துல தங்கத்துல நகை வாங்கினாலும் வெள்ளியில நகை செஞ்சாலும் எனக்கு தான் முதல்ல ஓட்டு அழகு வைப்பேன் அப்படின்னு இந்த மோதிர விரல் சொல்லிச்சான்.
குட்டையா இருக்கேன்னு நினைக்காத. நான் தான் பெரிய ஆளு.
அப்ப அடுத்த விரல் என்ன கேட்டு இந்த நடுவிரல் சொல்லி இருக்கு, இந்த பாம்பு விரல் ஆகப்படுது. நீங்க என்ன பெரியாளு, இந்த அஞ்சு விரலையும் ஒன்னா நீட்டி பாருங்க, என் விரல் தான் பெருசா தெரியும், அப்ப நான் தான் பெரியாளு இந்த விரல் சொல்ல. அப்ப ஆள்காட்டி விரல் சொல்லுச்சான், நீ என்னடா பெரியாளு, உங்க எல்லாத்த காட்டி நான் தான் பெரியாளு எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது, ஒருத்தன் கெட்ட மனுஷன் போனாலும் நல்லவன் போனாலும் இவன் நல்லவன்டா இவன் கெட்டவன்டான்னு ஆளை காட்டி கொடுக்கக்கூடியவன் நானு. அப்ப இந்த விரல் தான் மிகப்பெரிய விரல், நான் பெரிய ஆளுன்னு ஆட்காட்டி விரல் சொல்லிச்சான். இந்த கட்ட விரல் சொல்லியிருக்கு, நீங்க எல்லாம் என்னடா பெரிய ஆளு, உங்களை காட்டு நான் பெரிய ஆளு கட்ட விரல் சொல்லிச்சான். எந்த விதத்துல கேட்கும் பொழுது அப்ப கட்ட விரல் சொல்லிச்சான், ஒரு மரத்தையோ ஒரு வில் அம்பையோ என்ன மட்டும் என்ன பிரயோகிக்காம இந்த கட்ட விரல் இல்லாட்டி நீ அடிக்க முடியாதுடா, அப்ப நான் தான் பெரிய ஆளு இந்த விரல் சொல்லிச்சான். அப்ப விரல் என்று சொல்லக்கூடியது ஒற்றுமையா இருக்கும்போது பிரச்சனை இல்ல, அது போட்டி போடும் போதுதான் பிரச்சனை. காரணம் என்ன, இன்னைக்கு மிகப்பெரிய அறிஞர்கள் இப்படி விரல வச்சிருப்பாங்க. இப்படி விரல வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த ரெண்டு விரலாகப்பட்டது இவன் கெட்டவன் அப்படின்னு இந்த ரெண்டு விரலை நோக்கி சொல்லும் பொழுது இந்த ரெண்டு விரல் மட்டும் அவனை நோக்கி இருக்குமா, ஆனா மற்ற மூணு விரல் நம்மளை நோக்கி இருக்குமா? என்ன காரணம்?
எதுக்காக?
மற்றவர்களை குறை சொல்வதற்கு முன்னால உன்னுடைய குறைத்துக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்தந்த விரலுக்கு தன்மை பெருமையா பேசலாம்.
உன்னை நினைத்து பாரு.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், புறங்கள், திக்குகள், நவ கிரகங்கள், பசி வந்தால் பத்தும் மருந்து கொண்டிருக்க எந்த உடம்புக்கு, சிரசுக்கு, கண்களுக்கு, இமைகளுக்கு நேத்திரங்கள் பிரதானம்.
தவத்துக்கு ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மருந்து வரும். சிரச பிரதானம், கண்கள் பிரதானம், இமைகள் பிரதானம். இமைகளுக்கு என்ன பிரதானம்? ஏங்க,
வாழ்க்கையில ஒவ்வொன்றுக்கும் ஒண்ணு பிரதான கட்டாயம் வேணும்.
அதாவது சிரசு பிரதானம்.
சரி,
ஒரு மனிதனுக்கு சிரசு என்பது மிக மிக அவசியம்.
கண்டிப்பா.
இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இப்ப ஒரு பரதம், பரதம் வந்து ஒரு கலை.
என்னம்மா? சரி,
நடனம் ஆடணும் அப்படின்னா ஒரு நேரத்துல வந்து ருத்ரதாண்டவம் ஆடினார் யாரு?
சிவபெருமான் ஆடி இருக்காரு.
சிவபெருமான ஆடினாரு.
சரி,
அதே போல காரைக்கால் அம்மையார் பாட அவர் ஆடினாரு.
அவங்க தலையிட.
இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு.
சரி,
ஆனால் ஒரு மனிதன் ஒரு நடனம் ஆடணும் அப்படின்னா ரெண்டு கால் வேணும், ரெண்டு கை வேணும், முக்கியமா இந்த பத்து விரல்களிலும் அபிநயங்கள் வேணும்.
கண்டிப்பா. ஆ,
இந்த விழிகளில் வந்து அபிநயங்கள் வேணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நவரசமும் கலந்தது இந்த கலை இல்லையா, பரதக்கலை.
பரதக்கலை
ஆனா இந்த நவரசம் கலக்கக்கூடிய இந்த பரதக்கலையை ஆடும் பொழுது ஒரு மனிதனுக்கு சிரசு மிக மிக அவசியம்.
கண்டிப்பா வேணும்.
அப்ப இந்த சிரசு இல்லாம ஆட முடியுமா? தலை இல்லாம ஆட முடியுமா? முண்டை மட்டும் ஆடுமா?
ஆட்டத்துக்கு அழகே தலைதானமா, அதான் அகத்தின் அழகே முகத்தில் தெரியும் இருக்கா.
தலை நீங்க அகத்தின் அழகு முகத்துல தெரியும்.
சரிம்மா.
அந்த முகமே இல்லாம தலையே இல்லாம முண்டமாவே ஒரு நேரத்துல பரதக்கலை ஆடப்பட்டதே, அது எங்கேயும் தெரியுமா உங்களுக்கு? நீங்க சிரச பத்தி சொன்னனால கேக்குறேன், நானா கேட்கல.
இத பார்க்கும் போது எனக்கு ஏதோ
என்னது
ஏதோ புள்ளி வச்சு பேசுற மாதிரி இருக்கு.
எதுக்குமே புள்ளி வச்சா தானே விஷயம் பிறக்கும். சொல்லுங்க பாப்போம்.
இப்ப வள்ளின்னு எழுதக்கூடிய இடத்துல எங்க புள்ளி?
வானாவுக்கு லீனாவுக்கு இடையில வைக்கணும்.
அப்ப நாரதர் என்று சொல்லக்கூடியதுக்கு இறுதியில புள்ளி இருக்கும்.
ம் ம்
நம்மளுக்கு எப்பயுமே முடிவுல தான் புள்ளி, உங்களுக்கு நடுவுல புள்ளி. அதனால எதுல நிப்பாட்டி உங்களுக்கு தெரியாது.
ஏன் வானாவுக்கு லீனாவுக்கு இடையில சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களா?
அம்மா ஒவ்வொன்றுக்கும் என்ன எதிர்முனையா?
ஐயா, ஆமா, பெரியவர் இல்லையா நீங்க? நீங்க அம்மா சொன்னா அவ்வளவு ஐயா தானே சொல்லணும்.
ஏங்க நான் நான் உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறேன். சின்ன புள்ள, காட்டுல இருக்க புள்ள, ஏதோ கையில தட்டி கொடுத்து கூட்டிடலாம் பார்த்தா
நீங்க என்ன கேட்டீங்க? இருங்க, நீங்க என்ன கேட்டீங்க? வண்டு மொழி கற்கணும் முடியுமாவே நீ வாழ்ந்தெடுக்கும் நாடு எது சொல்லும் போது அப்படின்னு கேட்டீங்க.
ம் அதுக்கு முதல்ல பொருளை பாருங்க.
கண்டிப்பா நான் அதுக்கு பாடுறேன். ஏன்னா நாடு எப்படிப்பட்ட நாடு, அதுக்கு என்ன பெருமை உண்டு அப்படிங்கிறதுலாம் காரணம் இருக்கு.
சரி,
ஆனா நீங்க சிரசை பத்தி பேசுறீங்களே, தலையே இல்லாம முண்டை மட்டும் உடம்பு மட்டும் ஒரு நேரத்துல நடனம் ஆடியது, அது எங்க எப்படி ஆடப்பட்டது அப்படின்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாதமலை சிற்றூர் என்றார் சுவாமி. வேலை முடித்த மலைநாடு மேலக்க சோழ வளநாடு சோறுடைத்து பூமியை கொண்ட தென்னாடு முத்திரைத்து தென்னில் தொண்டை நாடு சான்றோர்களை முடித்தார். அதாவது கசடர கற்ற சிறந்த அறிவாளிகளை கொண்டது எங்கள் தொண்டை நாடு சாமி.
அப்ப தொண்டை நாட்டிலிருந்து உங்க நாட்டுல வந்திருக்கீங்க, பெருமையா பேசுங்க.
கண்டிப்பா.
இடைவெளி ஒண்ணு கேட்டீங்க, கேள்வி என்று கேட்டதை பகுத்தறிவு புறாக்கம்.
ம்
அப்படி பேசினா தான் எனக்கு பிடிக்கும். தலையே இல்லாம ஒரு முண்டை மட்டும் நடமாடி இருக்கு அப்படின்றீங்க.
ம்
மகாபாரதம் மண்ணாலே வந்தது மகாபாரதம், பின்னாலே வந்தது ராமாயணம். இந்த மகாபாரத போர் எத்தனை நாள் நடைபெற்றுச்சு கேட்டா பதினெட்டு நாட்கள். பதினெட்டு நாட்கள் நடைபெறும் பொழுது எதிரணியிலிருந்து போர் செய்கிறது யாரு கேட்டீங்கன்னா கௌரவர்களுடைய கூட்டம். இந்த பக்கம் இருந்து போர் செய்யக்கூடியது பஞ்ச பாண்டவர்கள். அப்ப ஒரு போர்ல வெற்றி பெறணும்னா பலி என்று சொல்லக்கூடிய இந்த கட்டாயம் கொடுக்கணும். பலி கொடுத்தால் மட்டுமே அந்த போராகப்படும் நிவர்த்தி பெறும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்கேயாவது விசேஷ பையனா வெளியில புறப்படும் பொழுது ஒரு எலுமிச்சம்பழத்தை ஏதாவது வண்டி வாகனத்தை வச்சு ஏற்றிட்டு தான் போவாங்க.
கண்டிப்பா. இப்ப நம்ம nadagam நடக்கக்கூடிய மேடை இருக்கு பாத்தீங்களா, அது புது மேடையாக இருந்தா கண்டிப்பா அதுக்கு ஒரு பலி கொடுத்தாங்க.
ஆமாங்க, அப்படி கொடுக்கணும். இல்லாட்டி பல பிரச்சனை ஏற்படும்.
இல்லைன்னா வர்ற நடிகர்களுக்கு பிரச்சனையாகும்.
அப்ப ஒவ்வொரு இடத்துக்கும் பலின்றது அவசியம். அப்ப மகாபாரத போர்ல வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி
பலினா என்ன? ஒண்ணு எலுமிச்சம்பழத்தை வெட்டி போடலாம், இல்லைன்னா ஒரு சேவல் கோழி இது நறுக்கலாம்.
கண்டிப்பா இது பூலோகத்துல பாத்தீங்கன்னா இந்த காளி தேவதைகளுக்கு அந்த மாதிரி தேவதைக்கு பலி வருவது. அப்ப இந்த சமயத்துல போர்ல வெற்றி பெறணும்னா நம்ம என்ன பண்ணலாம் சொல்லி ஏடுகளை புரட்டும் பொழுது முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்திய ஒருவனை பலியிட்டால் மட்டுமே போர்ல வெற்றி பெற முடியும்னு சொல்ல. அப்ப ஏடுகளை எடுத்து பாக்குறாங்க. அப்ப ஏடை எடுத்து பார்க்கும் பொழுது முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தியது மூணே பேருக்கு தான். யாரா இருக்குன்னு கேட்டீங்கன்னா மகாபாரதத்துல ஒண்ணு கண்ணனுக்கு, இன்னொருத்தர் யாரு கேட்டீங்கன்னா அர்ஜுனன் என்று சொல்லக்கூடியவருக்கு. அப்ப கண்ணனை பலி கொடுத்தோம்னா இந்த போரை நிகழ்த்த முடியாது, அவர் தான் இந்த கதையை நடத்தக்கூடியவர்.
கதாநாயகனே அவர்தானே.
அர்ஜுனனை பலியிட்டோம்னா மிகப்பெரிய வில்லாடி, அவனை பலியிட்டாலும் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி,
அதே சமயத்துல இவங்க ரெண்டு பேர்த்த தவிர மூணாவது ஆள் யாருப்பான்னு கேட்கும் பொழுதுதான் நல்லறவான் என்று சொல்லக்கூடியவன். இந்த நல்லறவான் என்று சொல்லக்கூடியவனுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்தி இருந்தது.
அரவா
அவனை அவன் பேர் நல்லறவான். இந்த அரவான்ட்டு போய் கேட்கிறாங்க, அப்பா இந்த போரை வெற்றி பெறணும்னா உன்னுடைய பழி எங்களுக்கு அவசியம் சொன்னோன்னு. அப்ப அரவான் சொல்றாரு, உங்களுக்காக பலியாகிறது நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்ல. அப்ப விடிஞ்சா பலி கொடுக்க தயாரா இருக்காங்க. என்னதான் இறக்க போறவராக இருந்தாலும் உன்னுடைய ஆசை என்னன்னு கேட்பாங்க, கடைசி ஆசை. அப்ப அரவன் சொன்னாரு, என்னுடைய கடைசி ஆசை எனக்கு இறப்பதற்கு முன்னால் திருமணம் நடக்கணும். எப்படி? இறப்பதற்கு முன்பாக எனக்கு திருமணம் நடக்கணும். இன்னொரு என்ன கேட்டீங்கன்னா, நான் இறந்தாலும் இந்த பாரத போற முழுமையா கண்டு கழிக்கணும் அப்படின்னு சொல்ல. என்னடா அப்படி ஒரு வார்த்தை கேட்கிறான்னு சொல்லி சரி சொல்லி சம்மதம் கொடுத்தாச்சு. சம்மதம் கொடுத்த உடனே நாளைக்கு இறக்க போறவனுக்கு யாராவது பெண் கொடுப்பாங்களா? எங்கேயுமே பெண் கொடுக்கவில்லை. அப்ப திருமணம் நடக்காம இறந்தான்னா இவன் இறந்து பிரயோசனம் கிடையாது. அப்ப இவனை திருமணம் புரியணும்னு சொல்லி கண்ண பரமாத்மா பாக்குறாரு. ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இரண்டரை கலந்த திருநங்கை என்று சொல்லக்கூடிய ரூபம் எடுத்து அன்னைக்கு அரவான மனம் புரிகிறாரு. மனம் புரிந்த பின்னால இல்லற வாழ்க்கை நடத்தி காலையில அவனை பலி கொடுத்துடுறாங்க. அப்ப பலி கொடுத்த பின்பு அப்ப இறந்தப்பட்ட அவனுடைய தலையை வெட்டி தனியா வச்சாங்களாம். அப்படி தலையை வெட்டி தனியா வைக்கும் பொழுது இந்த முண்டை மட்டும் தனியா நின்றுகிட்டு இருக்கு. அந்த சரீரத்தில் நின்றுகிட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் போர் தொடுக்கிறாங்க. அப்ப எல்லாரும் போர் தொடுக்கும் பொழுது இந்த அரவான் மட்டும் இப்படி முண்டமா நிக்கிறமே, நம்மளால போர் செய்ய முடியலையேன்னு சொல்லி வருத்தப்படுறான். அப்ப வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில வெற்றினது தலையாக இருந்தாலும் எப்பயுமே உடைவாள் என்று சொல்லக்கூடிய இடுப்பு பகுதிக்கு கீழே இருக்கும். அப்ப அந்த அரவான் வெட்டப்பட்ட நிலையில தன்னுடைய உடைவாளை எடுத்து அப்படி சுத்தி இருக்கான். ஏன்னா யார் மேல தப்பி தவறி வெட்டுமே, அப்படி வெட்டினோம்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், போர்ல நம்மளும் பல வீரர்களை கொன்றோம்ன்ற பெருமை இருக்கும் சொல்லி வாளை எடுத்து இப்படி அங்கிட்டு இங்கிட்டு சுத்துறானா. இப்படி சுத்தும் பொழுது வெளியில இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த முண்டப்படி வாளை வச்சு சுத்துறது நடனம் ஆடுறது போல இருந்துச்சா. நடனத்துக்கு மறுபெயர் கூத்து. கூத்து ஆடியதுனால இன்னைக்கு கூத்தாண்டவர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு விழுப்புரம் பக்கத்துல கூவாகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இன்னும் பாத்தீங்கன்னா அரவானுடைய தலைக்கு மட்டுமே வச்சு இன்னைக்கு பூஜைகள் ஆராதனைகள் நடக்கிறது. அப்ப வெட்டப்பட்ட நிலையில தலை ஆறு ஆறு வெட்டினா அந்த நல்லறவான் என்று சொல்லக்கூடியது. அரவானை மனம் புரிந்த வாணிகள் இன்னைக்கு பூலோகத்துல அரவாணிகள் என்று சொல்லக்கூடிய பேரோட இருக்காங்க. அப்ப தலை இல்லாத முன்னடத்தோட நடமானது யாரு? நல்லறவான் என்று சொல்லக்கூடியவர். உண்மையிலே ஏத்துக்கங்க, தவறுனா புரட்டி அடிமா.
எதிரியா இருந்தாலும் உண்மையை சொன்னா தான் ஒத்துக்கணும்.
சரி,
கை தட்டுறீங்க. உம் நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லலங்க, உண்மையத்தான் சொல்லியிருக்கீங்க.
பொய்யே
ஏன் அவசரப்படுறீங்க? அவசரத்துல அண்டாவுக்குள்ள ஐயா விட்டா நுழையாது, அவசரப்படாதீங்க.
நீங்க அப்புறம் பதறாத
அருமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதாவது அரவான் என்று சொன்னால் இன்னைக்கு அவங்கதான் திருநங்கைகள்.
பெருமையான இடம் இருக்கு.
அதனால கூத்தாண்டவர் கோயிலுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு ஏற்பட்டது அப்படின்னு அருமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஏன்னா எதை பேசினாலும் வந்து முதல்ல சிந்திச்சு பேசுறோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சிந்தி பரிவிழா பேசக்கூடாது. எல்ல கொட்டுனா எல்ல கொட்டுனா அதே சொல்ல கொட்டணும்னா அதை நான் சொல்லி இழுக்கப்பட்டு யாகாவராகின நாகாக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுக்கப்பட்டு.
பேசுற பேசுறதுக்கு அப்புறம் எதையுமே யோசிக்க கூடாது. உம் அள்ளிடலாம். உள்ள கொட்டுனா அள்ள முடியுமா? நல்லதும் கெட்டதும் நம்ம நாக்குலதான் இருக்கு.
கா வார்த்தையா இருந்தாலும் பேசுறதுக்கு யோசிக்கணும். விட்டுட்டோம்னா இழுக்க முடியாத இழுக்கப்பட்டு அப்படின்னா.
இங்க பாருங்க, அருமையா இருக்குங்க.
அப்ப ஒரு வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்கு. இப்ப இடத்துல தானம் கேட்டா தானம் கிடைக்குமா?
தானம் கேட்டா தானம் கேட்டா விருப்பம்னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அப்ப தானத்துல சிறந்தது
நிறைய தானம் இருக்கு.
சிறப்பு சொன்னோம்னா அந்த நிதானம் இருந்தா தான்
முதல்ல நிதானம் வேணும். முதல்ல எந்த தானத்தை கொடுத்தால் ஒரு ஒரு ஒருத்தர் சொன்னாரு, உலகத்திலேயே சிறந்த தானம் கன்னிகா தானம் அப்படின்னாரு.
அன்னதானம்னு சொல்லி பாத்தீங்க.
இன்னும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. இந்த கன்னிகா தானம் மிக மிக முக்கியம் தான்.
சரி,
ஆனா இந்த கன்னிகா தானம் வந்து யாருக்கு இந்த பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கணும்ன்றது முதல்ல ஒரு நிதானம் வேணும்ல. ஒரு கிறுக்கனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா அது அறிவில்லாத பண்றது.
அப்ப கன்னிகாதானமா இருந்தாலும் முதலில் நிதானம் தேவை.
ஏன்னா திருமணம் மொத்தம் எட்டு வகை திருமணம் இருக்குமா?
உம்
பிரம்மம், பிரசாபத்தியம், ஆரிடம், காந்தர்வம், தெய்வம், ஆசுரம் அப்படின்ற வகை எட்டு இருக்கு. அந்த மாதிரி யாரு கையில கொடுக்கணும் தகப்பனாருக்கு தெரியும். இப்ப நான் கட்டதுல தானத்துல திறந்ததானோ நிதானம்.
ஆஹ் நிதானம்.
நீங்க ஒரு மனிதருக்கு தானம்னா பசிச்ச போடக்கூடிய தானம் அன்னதானம், ரத்தம் இல்லாதவருக்கு கொடுக்கக்கூடிய தானம், கண் இல்லாதவருக்கு யார் கொடுத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கண்தானம் என்று சொல்லக்கூடிய பார்வை ரொம்ப அவசியம்.
அன்னதானம், அது ரத்த தானம், கண் தானம்.
உலகத்துல இந்த இயற்கை படைச்ச உலகத்தை கண்டுபிடிக்கக்கூடிய உறுப்பு எதுனா கண்ணு. இந்த கண்ணை முதல் முதல்ல தானம் கொடுத்தவன் யாரு?
இந்த உலகத்துல.
முதல் முதல்ல கொடுத்தது பல பேர் இருக்கலாம்.
ஆனா உங்க புத்திய காமிச்சு விடுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன புத்தி? என்னமா புத்தி?
ஏன்னா நீங்க வந்து உங்களை எவ்வளவு தூரத்துக்கு நான் மேல தூக்கி வச்சு பேசியிருக்கேன், பாட்டுக்கு நான் ஒண்ணு.
சரி இருக்கட்டும்.
ஆனா உங்க குணத்தை நீங்க காமிச்சு விடுறீங்க பாத்தீங்களா? இங்க
ஏற்கனவே சபைக்கு வந்துட்டா கேள்வி பேசணுமா?
ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு தராசு தட்டு வள்ளியம்மா பேசக்கூடிய பேச்சை பொறுத்து உங்க தராசு தட்டுல பாரம்ன்றது இறங்கணும். நான் பேசக்கூடிய பேச்சை பொறுத்து என்னுடைய பாரம் என்று சொல்லக்கூடிய தட்டு இறங்கணும்.
ஒருத்தன் என்ன பண்ணிருக்கேன், நுனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்பை வெட்டியிருக்கேன்.
சரி,
அடிக்கொப்புல இருந்து நுனிக்கொப்பை வெட்டுனா மாது மட்டும் தான் கீழே விழுகும்.
சரிங்க,
ஆனா இவன் நுனியில இருந்து அடியை வெட்டியிருக்காரு. சிவனும் பார்வதி ஆகாய மார்க்கமா வந்திருக்காங்க.
சரி,
இப்படி ஒரு மடத்தனமான காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாது கீழே விழுகும் பொழுது இவன் சேர்ந்து விழுந்துருவானே, அப்ப செத்து போயிடுவான்ற விஷயம் இவனுக்கு தெரியலையே, அப்ப எந்த அளவுக்கு இவன் மடத்தனமா இருக்கான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க.
சரி,
அப்ப என்ன இருந்தாலும் சக்தி என்பவள் தாய் இல்லையா? அம்மா அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, சரிங்க நல்லவனா கெட்டவனா நம்ம உள்ள அவனை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்ல.
ம்,
அப்பதான் சிவன் சொன்னாரு, அவன் இப்ப கீழே விழுக போறது உறுதி, அவன் விழுகும் பொழுது அம்மான்னு உன்னைய கூப்பிட்டா நீ போய் காப்பாத்து, அப்பான்னு என்னைய கூப்பிட்டா நான் போய் காப்பாத்துறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிச்சாச்சு.
சரி, ஆ, ம்,
இவன் இந்த வாதை வெட்டிட்டான். கொப்போட சட சடன்னு கீழே விழுகிறேன்.
சரி,
விழுந்தவன் என்ன சொல்லியிருக்கணும், ஒண்ணு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்திருக்கணும், கண்டிப்பா அம்மா காப்பாத்துவாங்க.
ம், சரி,
இல்லைன்னா அப்பான்னு சொல்லிக்கிட்டு கீழே விழுந்திருக்கணும், அவர் வந்திருப்பாரு.
ஆ,
இவனை புடிச்ச நேரம் பாருங்க, ரெண்டையுமே சொல்லாம ஐயோ செத்தனே கீழே விழுந்தேன், செத்தே போயிட்டான்.
ஆ, சரி.
இந்த ஐயையோங்கிறது யாரு? யமதர்மனுடைய மனைவி பெயர்.
அப்ப
அவர் பார்த்தாரு, எவன் தானே ஏன் பொண்டாட்டியை இந்த நேரத்துல பேர் சொல்லி கூப்பிடுறவன், எவனுக்கு இந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கு அப்படின்னு வந்தாரு.
ஆ, ம்,
கையில இருக்கிற கயத்தை போட்டாரு. அந்த கயிறுக்கு என்ன பேரு? பாச கயிறான்.
சரி.
ஆனா அது உயிரை எடுக்கக்கூடிய கயிறுக்கு பேரு பாச கயிறு.
ஆ, இப்ப நீங்க சொன்னதோட
எப்படி இருக்கு பாத்தீங்களா? உயிரை எடுத்துட்டு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணம். அப்ப நல்லதும் கெட்டதும் நம்ம நாக்குலதான் இருக்கு.
இப்ப நீங்க சொன்னது ஒரு விளக்கமா, சில பேர் உயிர் நடிக்க முன்னால உங்க புத்தி அப்படித்தாமா இருக்கும். ரோட்ல ஒரு அம்மா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்துச்சா.
உம்
பிச்சை எடுக்கும் போது என்ன ரொம்ப காலமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப காலமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், இந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணுமே சொல்லி கடவுள் முன்னால வந்து சொல்லி சொன்னாரா, ஏம்மா ரொம்ப காலமா நீ பிச்சை எடுக்கிற, உன் கையில ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா அதை வச்சு என்னம்மா பண்ணுவேன்னு கேட்டாரா.
நாங்க ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு சொல்லிடணுமோ? சரி,
அதுக்கு அந்த பிச்சைக்காரி சொன்னாலா, நான் தங்கத்துல திருவோடு செஞ்சு லண்டன்ல போய் பிச்சை எடுப்பீங்களா.
செய்யும் தொழிலே
இவ இவ புத்தி அப்ப கூட பிச்சை எடுக்கிறது இருக்குதா?
செய்யும் தொழிலே தெய்வமா நினைச்சிருக்காங்க அந்த அம்மா.
பிச்சை எடுக்கிறது ஒரு தெய்வமா?
அளவுக்கு மீறி ஆசைப்படலாமா?
அப்ப எதை செய்யணுமோ அதைத்தாம்மா செய்யணும்.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் பாருங்க, இருங்க
நான் கேட்டது என்ன? பேசாதீங்க. நான் சொன்னதுக்கு நீங்க கேட்டதுக்கு பதில் சொன்னா இல்லையா?
சொன்னீங்க.
அப்ப சூடு சொர்ணு வெட்கமான உள்ளவன என்ன பண்ணுவாங்க? கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லணும்.
இங்க பாருங்க, அதெல்லாம் பேசாதீங்க.
நான் கேட்ட பதில சொல்லுமா?
சூடு சூடு சொரணை வெச்சம் இதெல்லாம், அதாவது சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, சபை நாகரிக பேச்சுன்னு ஒண்ணு இருக்கு.
நான் கேட்டது என்ன? நான் கேட்டக்கூடிய பதில முதல்ல சொல்லுங்கம்மா.
அதை மீறி நீங்க பேசுறீங்க, பேசாதீங்க.
அப்ப நான் கேட்டது பதில சொல்லிட்டு நீங்க பேசுங்க.
அதாவது நான் பதில சொல்றேன், கண்டிப்பா நான் சொல்லாம இருக்க மாட்டேன்.
யாரு கொடுத்தா
இந்த உலகத்திலே முதல் முதலில் கந்தானம் செய்தது யார், யாருக்கு செஞ்சாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா காரணம் இருக்கு.
அதுதான் எனக்கு முக்கியம். அதேதான்
ஏன்னா திண்ணப்பன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு வேடுவன். இவர் என்ன பண்ணாரு, வேட்டைக்கு போறாரு தன்னுடைய நண்பனோடு. வேட்டைக்கு போகும்பொழுது இவர் முதல் முதலில் ஆடிய வேட்டை என்ன தெரியுமா? பன்றி வேட்டை. அப்ப இந்த பன்றியை எடுத்து இவர் கொண்டு வரும் பொழுது திடீர்னு இவருக்கு ஒரு ஞாபகம், அதாவது மலையில குடுமியான்னு ஒருத்தர் இருக்காரு. குடுமியான்னா யாரு? சிவபெருமான். இன்னைக்கும் இந்த உலகத்திலே சிவன் குடுமியோடு காட்சி கொடுத்த எது தெரியுமா? இடம் புதுக்கோட்டை மாவட்டத்துல குடுமியான் மலை.
குடுமையான அப்படின்னு ஒரு இடம் இருக்கு.
அவருக்கு குடுமியான ஒரு பேர் இருக்கு.
சரி,
குடுமியான போய் நான் பார்த்துட்டு வர்றேன், போன வர்றேன், கீழே வரவே இல்லை.
ஆ
நண்பன் போய் கூப்பிட்டு பார்க்கிறாரு, வரல. சிவனோட ஐக்கியம் ஆயிட்டாரு. நான் சிவனுக்கு பாதத்துல இவருக்கே தொண்டு செய்யறேன், நான் வரமாட்டேன்ட்டாரு. இவர் திரும்பி போயிட்டாரு நண்பன். அப்ப அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய இந்த ஐயர் அர்ச்சகரு ரொம்ப சுத்தப்படுத்தி அருமையான முறையை, ஏன்னா அவங்க எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவர் என்ன பண்ணுவாரு பாருங்க, இவர் ஆட்டிய இவர் ஆடிய இந்த வேட்டையில இந்த பன்றிய கொண்டாந்து முத முதல்ல சிவனுக்கு முன்னாடி வச்சிருவாரு. இவர் குளத்துல போய் வாயில தண்ணியை எடுத்துக்குவாரு. எதுக்கு தெரியுமா? அந்த லிங்கத்தை கழுவ. ஒரு பூ மலரை பறிச்சு தன்னுடைய தலையை சூடிக்கொள்வார். இப்படியே வந்து இவர் என்ன பண்றாரு, சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த லிங்கத்துல வாயில் இருக்கக்கூடிய எச்சில் உமிழை அந்த லிங்கத்து மேல ஊத்துறாரு. அடுத்து இந்த மலரை எடுத்து வைக்கிறாரு. இந்த மாமிசத்தை கொண்டு போய் சிவனுக்கு படைக்கிறார். இவர் போயிடுறாரு. மறுநாள் ஐயர் வர்றாரு. அபச்சாரம் அபச்சாரம், இந்த இடத்துல இப்படி ஒரு அசிங்கமான காரியம் நடந்திருக்கே அப்படின்னு துடி துடிச்சு என்ன பண்றாரு, மறுபடியும் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி பழையபடி அந்த இடத்த ரொம்ப சுத்தமா வச்சு இவர் போயிடுறாரு. மறுநாள் அதை போல திண்ணப்பன் வர்றாரு. இந்த வாயில தண்ணியை கொண்டு வந்து லிங்கத்து மேல ஊத்துறாரு. தலையில இருக்கிற பூவை எடுத்து லிங்கத்து மேல சூடுறாரு. இந்த மாமிசத்தை எடுத்து சிவனுக்கு படைக்கிறாரு. தினம் இப்படி இருந்த உடனே இவர் யாரு இந்த வேலையை செய்யறா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு இந்த ஐயர் என்ன பண்றாரு, மறைமுகமா நிற்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த அளவுக்கு இவன் வந்து இப்ப யாரு எதை கொடுத்தாலும் எல்லாரும் ஏத்துக்க முடியாது. ஆனால் திண்ணப்பன் இப்படி ஒரு சம்பவத்தை செய்யும் பொழுது சிவன் என்ன பண்ணாரு, இவனுடைய உண்மையான பக்தன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இவனை சோதிக்க நினைச்சு என்ன பண்ணாரு தெரியுமா? சிவனுடைய கண்ணுல இருந்து ஒரு நில ரத்தம் வழியுது. இவர் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன பண்றாரு, இவனை சோதிக்கணும் அப்படின்னு நினைச்சு ரத்தமா வழியிற மாதிரி காய்க்கிறார். அப்பதான் என்ன பண்ண பார்த்தாரு, ஆகா பரந்தாமனே, உனக்கு வந்து அறியும் சிவன் ஒண்ணு, இதை அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொன்னாங்க. ஆனா நீ வந்து நான் உன்னை அறிந்தவனா இல்லை என்று எண்ணி நீ சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உன் கண்ணு போனா என்ன, என்னுடைய கண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணை எடுத்து சிவனுக்கு வச்சுட்டாரு. மீண்டும் இன்னொரு கண்ணுல ரத்தம் வழியுது. ரத்தம் வழியும் பொழுது இவர் என்ன பண்ணாரு, இன்னொரு கண்ணு போனா என்ன, எனக்கு இன்னொரு கண்ணு இருக்குல்ல அதை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, இந்த இரண்டாவது கண்ணை எடுக்க போறாரு. அப்ப எடுக்க போகும்பொழுது இவருக்கு ஒரு யோசனை. என்ன யோசனை? முதல்ல ஒரு கண்ணுல கொண்டு போய் வைக்கும் பொழுது இன்னொரு கண்ணு இருந்தது, அதை வச்சு ஒரு கண்ணுல கொண்டு இவர் கண்ணை வச்சுட்டாரு. இந்த கண்ணை எடுத்துட்டாருன்னா சிவனுடைய இந்த லிங்கத்துல எங்க கொண்டு இந்த கண்ணை வைக்கிறோன்றது அவருக்கு தெரியாது. அதனால தன்னுடைய காலால, செருப்பு காலால பெருவரல கொண்டு போய் அந்த சிவனுடைய முகத்துல கண்ணுல மிதிச்சுக்கிட்டாரு. மிதிச்சுக்கிட்டு இவருடைய கண்ணை எடுக்க போக, அப்படி எடுக்க போகும் பொழுது சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு. என்னப்பா, நீ அந்த கண்ணை எடுக்க வேண்டாம், ஏன்னா இந்த உலகத்திலேயே நீ மிக மிக பெரிய சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லி எப்பொழுது நீ எனக்கு வந்து கண்ணை கொடுக்க நீ வந்து துணிஞ்சாயோ, இன்று முதல் திண்ணப்பன் என பெயர் மாறி கண்ணப்பன் என பெயர் வருவாய். என ஏற்கனவே ஏன் அவருக்கு திண்ணப்பன் பேர் தெரியுமா? பிறந்து கீழே விழுந்த உடனே அப்படியே உறுதியா தின்னுன்னு இருந்தாராம்.
உடம்பு வலிமையான திருடமா இருந்துச்சு, அதனாலதான் திண்ணப்பன்.
அதனால அவர் பேரு திண்ணப்பன்.
சரி,
அப்ப இந்த திண்ணப்பன் என பெயர் மாறி கண்ணப்பன் என பெயர் பெற்றார். ஏன்னா முதல் முதல்ல இந்த உலகத்திலேயே கண்தானம் செய்தது யாரு யாருக்குன்னா சிவனுக்காக கண்தானம் செய்தவர் திண்ணப்ப நாயனார். அவர்தான் இன்னைக்கு திருக்காளஹஸ்தியிலே அறுபத்தி மூணு நாயன்மார்களே அவருக்கும் ஒரு தனி கோயில் ஒண்ணு இருக்கு. எங்க? திருக்காளஹஸ்தியில. ஆமா, இவரு இன்னைக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள ஒருத்தரா இருக்காரு.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெருமைகள் உண்டு.
அப்ப முத முதல்ல கண்தானம் செய்தது யாரு? கண்ணப்ப நாயனார்.
அப்பேற்பட்ட தன்மையில ஒருத்தருக்கு என்ன கொடுத்திருக்காங்க, பெருமை இருக்குதுவா? ஏன் கேட்டா இன்னைக்கு பெருமையான இந்த இடத்துல கண்ணான கொடுத்தா கண்ணப்பன் சொல்லிட்டீங்க, கண்ணை கொடுத்தனால கண்ணா அப்படின்னு ஒரு பேர் யாருக்கு வேணாலுமே பேசலாம்.
கண்டிப்பா நிறைய விஷயங்கள் உண்டு.
பேச கொடுத்த பெண்களுக்கு வருமா என்னமா
ஏழு வேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை திறமை பேரிழமை சொல்லக்கூடிய ஏழு வகை பருவம்.
நீங்க
மங்கை பருவம்
மங்கை பருவம் உங்களுடைய அழகை சிறப்பு எதிர்பார்த்து உங்களுக்கு அடுத்த காலங்கண்டு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க.
என்ன மாப்பிள்ள?
பார்த்தாலுடைய பெருமை காலங்கண்டு மாப்பிள்ளை இல்லைங்க, இந்த காலங்கண்டு மாப்பிள்ளை
என்ன மாப்பிள்ள? என்ன மாப்பிள்ளைங்க? ஓ, காலம் காலம் கண்டு
மாப்பிள்ளை அவரோட பெருமை எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, பார்த்தே முருகனம்மா
சொல்லுங்க.
பார்த்தே முருகனம்மா.
பள்ளி சொல்லி பார்த்தேன் குமரனம்மா, குமரனி பிறந்த எப்போது அவரோட அருமை ஆசைப்படும் பிள்ளை சொல்லி அடிப்பேனம்மா அடிச்சனு கலந்து அடிவாரம்மா வந்து மாறு அம்மா இனிமேல் உனக்கு யாரு வந்துட்டா ஜனமும் அந்த குமரே முகத்தை பாரு உங்களோட சில பிள்ளைக்கே.